அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வலா உத்வான இல்லா அலத் ஸாலிமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா நபியினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி வமன் தபிஅஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அளவற்ற அல்லாஹ் நிகரில்லா அன்புடையோன் அல்லாஹின் திருப்பெயர் கூறி அவன் இறுதி தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் சஹாபாக்கள், தாபியீன்கள், தபு தாபியீன்கள், அனைத்து நல்லடியார்கள் மீதும் என் மீதும் உங்கள் மீதும் என்னை பெற்றவர்கள் உங்களை பெற்றவர்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய கருணையும் அருளும் என்றென்றும் நிலவ வேண்டும் என்ற அந்த இனிய பிரார்த்தனைக்கு பின்னால் அன்பிக்கினிய ஈமான் உறவுகளே, இஸ்லாமிய சகோதரர்களே, சகோதரிகளே, பெரியவர்களே, இளைஞர்களே, தாய்மார்களே, முகநூல் நண்பர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிரதி செவ்வாய்க்கிழமை தோறும் முகநூலூடாக உங்களை எல்லாம் இமாமுனா நவவி ரஹ்மஹுல்லா அவர்களுடைய மிக பெருமதியான தங்கத்தை விட சிறந்த ஒரு சொத்தான ரியாலு சாலிஹீன் ஊடாக உங்களை எல்லாம் வாரந்தோறும் சந்திப்பதிட்டு பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். குவைத் தவாசி தௌவா நிலையத்தினூடாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற இந்த ரியாலுசாலிஹீன் வகுப்பு வருட காலமாக எங்கள் மத்தியிலே நடந்து செல்வதை நீங்கள் பார்க்கின்றீர்கள். எட்டாவது பாடத்திலே கால் வைத்திருக்கிறோம். சென்ற வாரம் நாம் எட்டாவது பாடத்தின் அல் குர்ஆன் வசனங்களை மட்டும் எங்களுடைய சிந்தனைக்கு தெளிவு கெடுத்துக் கொண்டோம். எட்டாவது பாடம் பாப் அல் இஸ்திகாமா, சத்தியத்தில் உறுதியாக நிற்றல். அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் தடம் புரண்டு விடாமல் சத்திய மார்க்கத்தில் உறுதியாக நிற்றல் என்ற பாடத்திலே இமாமுனா நவவி ரஹ்மவுல்லா அவர்கள் மிக முக்கியமாக எங்களுக்கு சொன்ன மூன்று அல் குர்ஆன் வசனங்களை போன வகுப்பில் நாங்கள் படித்து கொண்டோம். இன்றைக்கு இன்ஷா அல்லாஹ் ஹதீஸ் தொடரில் எண்பத்தைந்தாவது ஹதீஸும் இஸ்திகாமா என்கின்ற உறுதியாக நிற்றல் என்ற பாடத்திலே முதலாவது ஹதீஸும் இன்றைய தினம் நாங்கள் படிக்க இருக்கிறோம். எண்பத்தைந்தாவது ஹதீஸ், அன் அபி அம்ர் வக்கீல அபு அம்ரா சுஃபியான் இப்னு அப்துல்லா. சுஃபியான் இப்னு அப்துல்லா என்று சொல்லக்கூடிய அபு அம்ர் அல்லது அபு அம்ரா என்று அழைக்கப்படக்கூடிய அபு அம்ர் அல்லது அபு அம்ரா என்று அழைக்கப்படக்கூடிய சுஃபியான் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், குல்து யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, குல்லி ஃபில் இஸ்லாமி கௌலன் லா அஸ்அலு அன்ஹு அஹதன் கைரக். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, எனக்கு நீங்க ஒரு செய்தி எனக்கு நீங்க சொல்லித் தரணும், உங்களை அல்லாத வேறு யாருக்கிட்டையும் நான் கேட்கக்கூடாது, நீங்கள் அல்லாத எவருக்கிட்டையும் நான் கேட்காத உங்கள்கிட்ட மட்டுமே கேட்கக்கூடிய ஒரு செய்தியை நீங்க எனக்கு சொல்லித்தாங்க.
உடனே அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, குல்லி ஃபில் இஸ்லாமி கௌலன், இஸ்லாத்துல எனக்கு ஒரு வார்த்தையை சொல்லுங்க. லா அஸ்அலு அன்ஹு அஹதன் லா அஸ்அல் அன்ஹு அஹதன் கைரக், அதை வந்து உங்களை நீங்கள் அல்லாத வேற எவரிடத்திலையும் நான் கேட்காத ஒரு சொல்லாக எனக்கு இஸ்லாத்தை பற்றி சொல்லித்தாங்கன்னு கேட்கிறாங்க. இஸ்லாத்தை பற்றி எனக்கு சொல்லித்தாங்கன்னு கேட்கிறாங்க. உடனே அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுருக்கமாக சொன்னாங்க, குல் ஆமன்து பில்லாஹி சும்மஸ்தகிம், குல் ஆமன்து பில்லாஹ் சும்மஸ்தகிம், நீங்க அல்லாஹ்வை நான் விசுவாசம் கொண்டேன் என்று சொல்லுங்க, அதுல நீங்க உறுதியாக இருந்துக்கங்க. அல்லாஹ்வை நான் விசுவாசம் கொண்டேன் என்று சொல்லுங்க, அதுல நீங்க உறுதியாக இருந்துக்கங்கன்னு அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நபித்தோழருக்கு விளக்கம் சொன்னாங்க. இந்த ஹதீஸ் எங்களை சொல்லக்கூடிய செய்தி என்னன்னு சொன்னால், ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் கொடுக்கின்ற மிகப்பெரிய நிஅமத், வார்த்தையால் சொல்ல முடியாத பெரிய அருட்கொடை என்னன்னு சொன்னால் ஹிதாயத். சத்திய மார்க்கத்தை விளங்குறதுக்கும் அதை வாழ்க்கையில ஏற்று நடக்கிறதுக்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்கிறது. அந்த சத்திய மார்க்கத்தை ஏற்று பின்பற்றுகின்ற நிலைமையில ஏகத்துவ கொள்கையோட கடைசி மூச்சு அடைகிறது. லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற திருக்கலிமாவோட கடைசி நேரத்தை அடைகிறது. யா அய்யுஹன்னாஸ், மக்களே, கூலு லா இலாஹ இல்லல்லாஹ் துஃப்லிஹூன், நீங்க லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொல்லுங்க வெற்றி பெறுவீர்கள் அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்போ ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் கொடுக்கின்ற பெரிய நியமத்து என்னன்னு சொன்னால், அவன் என்னதான் பாவங்கள் செய்தாலும் மன்னிக்கப்பட்டு சொர்க்கத்துக்கு போறதுக்குள்ள பெரிய கிஃப்ட் அவனுக்கு கிடைக்கிற தௌஹீத். அல்லாஹ்வை தவிர வேறு யாரையும் வணங்க மாட்டேன் என்று சொல்லி தௌஹீதுல உறுதியாக நின்றால் அல்லாஹ் தஆலா அவனுக்கு கொடுக்கிற வெகுமதியே வேற. இங்க அல்லாஹ் இடத்துல சொல்றாங்க, எனக்கிட்ட தவிர நீங்க யாருக்கிட்டையுமே கேட்காத ஒரு ஆழமான சொல்ல உங்களுக்கு நான் சொல்லித்தாரேன். குல் ஆமந்து பில்லா, நீங்க ஆமத்து பில்லான்னு சொல்லுங்க, அல்லாஹ் ஈமான் கொண்டேன்னு சொல்லுங்க, சும்மஸ்தகிம், பொறோ நீங்க சத்திய மார்க்கத்துல உறுதியா இருந்துக்கங்கன்றாங்க. உண்மையிலே அல்லாஹ்வை நாங்க ஈமான் கொண்டுட்டோம் என்று சொன்னால் அதற்கு பின்னால் எங்களுக்கு நம்பி நாங்க ஆழமா பதிய வைக்க வேண்டிய பகுதி என்ன தெரியுமா? ஈமான் கொண்டோம் என்று சொன்னதற்கு பின்னால் நீங்க சோதிக்கப்படாமல் விட்டுவிடப்படுவீர்கள் நினைக்கிறீங்களா? இந்த பூமியில யாரெல்லாம் ஈமான் கொண்டோம் என்று சொன்னாங்களோ அந்த ஈமானுக்கு பின்னால் அவங்க இந்த பூமியில கடுமையா சோதிக்கப்பட்டாங்க. வரலாறு அப்படித்தான் சொல்லுது. ஈமான் கொண்டோம் என்றால் ஷிர்கை எதிர்கோணும், பிதத் எதிர்கோணும், குஃப்ரை எதிர்கோணும், நிஃபாக் எதிர்கோணும், இணை வைப்பு எதிர்கோணும், அல்லாஹ் மறுக்கிறதை எதிர்கோணும், நயவஞ்சகத்தனத்தை எதிர்கோணும், மார்க்கத்துக்கு புறம்பாக புதிதாக வரக்கூடிய பித்அத்தின் நூதன அனுஷ்டானங்களை எதிர்கோணும், ஊர்ல நாட்டில குடும்பத்துல எல்லா இடங்கள்லையும் மார்க்கம் என்று சொல்லி நடக்கக்கூடிய சுண்ணாக்கு புறம்பான எல்லா விடயங்களையும் எதிர்கோணும், மறுக்கோணும். அந்த விஷயங்களை மறுக்கிற நேரம், எதிர்க்கிற நேரம் அவன் துன்புறுத்தப்படுவான், தண்டிக்கப்படுவான், இம்சிக்கப்படுவான், கொடுமைப்படுத்தப்படுவான். இந்த நேரங்களில் எல்லாம் சத்திய பாதையில் பயணித்த யாரும் பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படல, பஞ்சவர்ண மெத்தைகள்ல வச்சு அவங்க எல்லாரும் மதிக்கப்படல. சத்தியத்துக்காக வந்தவர்கள், சத்தியத்தை ஏற்றவர்கள் எல்லோரும் மிக பயங்கரமான முறை சோதிக்கப்பட்டாங்க. ரெண்டு பக்கமாக கிழிக்கப்பட்டாங்க. நடுவுல தளம் வாருகின்ற இடத்துல வச்சு அப்படியே ரெண்டாக வேறாக்கப்பட்டாங்க. சதைகள் வேற, நரம்புகள் வேற, தசைகள் வேற, முள்ளுகள் வேற, வாரி வாரி எடுத்தாங்க. ஆனால் அவங்க இஸ்திகாமத்தான் நின்றாங்க. அல்லாட மார்க்கத்துல நிக்கிறேன்னு சொன்னால் பித்அத்துக்கு எதிராக நிற்கணும், ஷிர்க்கு குஃப்ரு அனைத்துக்கும் எதிராக நிற்கணும். மட்டுமல்ல, அக்கீதால் உறுதியாக நிற்கணும், அல்லாஹ் ஒருவன்றத்துல மிக உறுதியாக நிற்கணும், இபாதத்துல உறுதியாக இருக்கணும், தௌஹீத்ல உறுதியாக இருக்கணும், நல்ல அஹ்லாக்கள் உறுதியாக இருக்கணும். இந்த அஹ்லாக் எல்லாத்தையும் மொத்த உறுதியாக நிற்பான் என்று சொன்னால், அதைத்தான் நான் போனங்க நான் பார்த்தோம். அப்படி ஒருத்தன் உறுதியாக நிற்பானாக இருந்தால் அவன் மரண நேரத்தில் மலக்குமார்கள் வாராங்க, பயப்படவானாம், கவலைப்படவானாம், உங்களுக்கு எந்த சோதனையும் இல்லை, உங்களுக்கு சொர்க்கம் உண்டு என்ற சுப செய்தியோடு மலக்குமார்கள் வாராங்க. ஆகவே இமாமுனா நவவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சுருக்கமாக எமக்கு சொல்லித் தருவதற்காக போட்ட ஹதீஸ் என்று சொன்னால், அல்லாஹ்வை ஈமான் கொண்டோம் என்று சொல்லி அதுல உறுதியாக நிற்க வேண்டும். ஒன்றை ஞாபகத்தில் வைங்க, அல்லாஹ்வை ஈமான் கொண்டோம் உறுதியாக நிற்கிற நேரம் பிரச்சனைகள் வரும், சிக்கல்கள் வரும். யக்ஷௌன அன்னாஸ் கஹஷியத்தில்லா அவ் அஷத்து ஹஷ்யா, மக்களை பயப்படுவாங்க, அல்லாஹ் பயப்படுற மாதிரி இல்ல, அதை விட கடுமையா பயப்படுவாங்க. அல்லாஹ்வை பயப்படுற வீதத்தை விட அதிகமா அவங்க என்ன நினைப்பாங்க, இவங்க என்ன நினைப்பாங்க, அவங்க என்ன சொல்லுவாங்க, இவங்க என்ன சொல்லுவாங்கன்னு பயப்படுவாங்க. நல்லா குர்ஆன்ல சொல்றான். இஸ்திகாமத்தாக நிற்கிற நேரம் யாரு வந்தாலும் பிரச்சனை இல்லை, எனக்கு என் ரப் இருக்கிறான் அந்த உணர்வோடு எங்களை பண்படுத்தக்கூடிய நிலைமையில் இந்த இஸ்திகாமத் அமையும். ஆகவே இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லக்கூடிய இந்த ஹதீஸ் எங்களோட வாழ்க்கையில மிக முக்கியமான ஒரு ஹதீஸ் என்றதை ஆழமாக மனதில் பதிய வைத்து இறுதி மூச்சு வரைக்கும் எந்த சத்தியத்தை கேட்டோ கேட்காமலோ தந்தானோ அந்த சத்தியத்தில் ஆழமாக கால் பதிக்கக்கூடிய உயர்ந்த பாக்கியத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எம் எல்லோருக்கும் தந்தருள்வானாக. அக்கூலு கௌலி ஹாதா வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.